மக்கள் டிவி நேரம் இருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய மக்கள் இன்றைய ஆன்மீக மறவியல் சார்ந்த விஷயத்தில் கிராமத்து கோயில்கள் இந்த கிராமத்து கோயில்களில் நிறைய அம்மன்லாம் பார்த்துருக்குறோம் முத்துராக்கு பெரியாயி பெரிய பாளையத்தம்மன் இப்படிலாம் பார்த்துருக்கோம் சில அற்புதமான தெய்வங்கள் இருக்குது அந்த பேர்கள் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே தெரியும் அல்லது கிராமத்தில் இருந்து குடியேறி இங்கு வந்து மாநகரத்தில் இருக்கிறவங்களுக்கும் அது குல தெய்வமாக இருக்கும் அந்த மாதிரி அம்மனில் ஒரு ரெண்டு அம்மனை இன்னைக்கு நிகழ்ச்சியில் எடுத்துக்கிறேன் ஒன்று வந்து தீப்பாஞ்ச அம்மன் பேர் இந்த பேரே வித்தியாசமாக இருக்கும் இன்னொன்று வாழ்மேல் நடந்த அம்மன் அப்படின்னு இந்த அம்மனை கேள்விப்பட்டிருப்போம் இதுக்கு அறிவியல் ஆன்மீக சார்ந்த விஷயம் என்ன தீப்பாஞ்ச அம்மன்னா அம்மன் வந்து ஃபயர் ஆயிடுச்சான்னு அர்த்தம்மா அது பேர் வந்து தீப்பாஞ்ச அம்மன் அப்படின்னா என்னன்னா வெப்ப வெப்பநோய குணமாக மந்திரமாவது நீ இது வானவர் மேல நீன்னு சொல்லி வெப்பநோயை குணமாக்கின மாதிரி உன்னுடைய வெப்பத்தை உன்னுடைய கோபத்தை உன்னுடைய குரோதத்தை உன்னுடைய கொடுமையை நீக்கிறாளாம் அதனால தான் தீப்பாஞ்சி அம்மன் நீ தீப்பிடிக்கிற டிகிரி ஏடான்னு சொல்கிறோம் இல்லையா தன்னுடைய வெப்பத்தை அவளை போய் வணங்கினா அவள் ஏற்றுக்கிறாளாம் அதை அதைத்தான் இப்போ அந்த மக்கள் சொன்னாங்க அந்த அம்பாளுடைய கருணையினால் தீப்பாஞ்சி அம்மன் சொன்னாலே தவிர அம்பாள் வந்து தீக்கு அர்த்தம் இல்லை ஏன்னா கிராமத்தில் இருக்கிறவங்க பக்தியால் சாமி முடுவாங்க அது என்ன ஏன்னு கேட்டுக்க மாட்டாங்க தீப்பாஞ்சி அம்மன் நகரத்தில் இருக்கிறவங்க அதை பற்றி என்னான்னு தெரியாததுனால வித்தியாசமான அம்மன் பேர் வணங்காமல் இருக்கிறாங்க அல்லதுடைய அர்த்தம் தெரியாமல் இருக்கிறாங்களுக்காக தான் நம்ம மக்கள் டீ மட்டும்தான் ஆலயங்களை மட்டும் இல்லாமல் ஆலயங்கள் சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு வழங்கி கொண்டு இருக்கிறது நம்ம தொலைக்காட்சி மட்டும்தான் இந்த தீப்பாஞ்சாமனை என்ன செய்கிறா தெரியுமா மனிதனுடைய கோபம் கொடுமையை காட்டிலையும் பிறருடைய கண் திஷ்டின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா சாதாரண சட்டை போட்டால் கூட திஷ்டி வருது இப்போல்லாம் காரு வாங்கி வீடு வாங்கினா தான் இல்லை கண்ணவன் மனைவியாக ஒரு கோயிலுக்கோ ஒரு சினிமாக்கோ போனால் திஸ்தி வந்துடுது இங்கேருந்து போகிறப்ப நல்லா போகிறாங்க வர்றப்போ எம்ஜிஆர் பானுமதி சண்டை போடுற மாதிரி ஆகி போயிடுது இந்த மாதிரி கடுமையான எரிச்சல் கண்ணெரிச்சலெல்லாம் எல்லாம் அவளுக்கு பேர் தான் தீப்பாஞ்சி அம்மன் பேர் இது ஒன்று மேல் நடந்த அம்மன் அப்படின்னு சொல்கிறோம் மேல் நடந்தோன்னா வாழ்னால் கத்தின்னு அர்த்தம் கத்தினா என்னன்னா நம்ம காகின இருக்கக்கூடிய கட்டறையில் மன்னர்களும் மகேஷன்களும் மன்னர் ராஜாதி ராஜன்னு சொல்கிறவங்களாம் கத்தி வச்சுருப்பாங்க அந்த கத்தி நீளமாக இருக்கிறதுக்கு பேர் தான் வாள் பேர் அந்த வாள் மேல் இருந்த அம்மன் இந்த இடத்துல ஒரு ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு நினைவுப்படுத்துறேன் கடுமையான கருப்பு சாமி பொழுது அந்த கருப்பு சாமினுடைய உக்ரம் அதிகமாக இருக்கும் பொழுது தன் உடம்பில் எல்லாம் செயினை பூட்டிக் கொண்டு அந்த கருப்புசாமி ஆட்டம்னு ஆடுவாங்க அந்த கருப்புசாமி ஆட்டம் தன்னுடைய உபநியாச வார்த்தைகள்னால் அது பலன் சொல்லும் பொழுது வாள் மேல் ஏறி நின்று ஆடும் அந்த கத்தி அவங்கள வெட்டாது அவங்க அது மேலே ஏறி நிற்கிறப்போ எந்த அசம்பாவிதம் நடக்காது இது நிறைய ஆலயங்களை இன்னும் கண் கூட காணக்கூடிய விஷயம் அந்த மாதிரி இந்த வாள் மேல் இருந்தக்கூடிய அம்மன் அந்த வாள் மேல் நின்று பலன் சொல்கிறாளா இந்த வாள்னால் என்ன தெரியுமா கத்தினா நம்ம எல்லாத்துக்குமே கத்திக்கிட்டே இருக்கிறோம் புத்தியை தீட்டாமல் இருக்கிறோம் புத்தியை செயல்படுத்துனா அமைதியாக செயல்படக்கூடிய அமைப்பு நமக்கு உண்டு அதனால நான் வாழ்க்கையினுடைய நுனியில் நிற்கிறேன்னு சொல்லாமல் சொல்கிறான்னா வாள் மேல் அம்மன் கவலப்படாத நீ வாழ்க்கையினுடைய நுனியில் இருக்கிறியா நான் உனக்கு இருந்து கை கொடுக்குறேன் உன்னை காக்குறேன்னு சொல்கிறவ தான் இந்த வாள் மேல் நின்ற அம்மன் சொல்லி பேர் நிறைய கிராமத்தில் நிறைய ஊரில் அந்த அம்மன் இருக்குது ரொம்பவும் சக்தி வாய்ந்த அம்மன்கள் இந்த அம்மனெல்லாம் எல்லாம் வழிபடும் பொழுது ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு ரூபமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஊராருக்கும் மட்டும் இல்ல இந்த நாடும் ஊரும் வளமும் செழிப்பம் பெறுவதற்காக வெவ்வேறு பேரில் புனை கொண்டிருந்தாலும் அவள் அத்தனை பேரும் அன்னை பராசக்தியே அப்படிப்பட்ட இந்த அன்னை பராசக்தியாக அவள் தீப்பாய்ஞ்ச அம்மனா இருந்தாலும் சரி வாழ்மேல் நின்ற அம்மனா இருந்தாலும் சரி மனிதனோட வாழ்க்கைக்கு உறுதுணையானவர்கள் முக்கியமானவர்கள் சொல்லி நாம தான் அந்த தெய்வத்தை புரிஞ்சிக்காம வணங்காம இருக்கிறோம் சொல்கிறோம் சரி இப்போ அறிவியல் சார்ந்த விஷயம் என்ன சார் அப்படின்னா தீப்பாஞ்சி அம்மன் அப்படின்னா எதிர்வினை அப்படின்னு பேர் இப்போ ஒருத்தரை பார்க்குறோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்கிறேன் ஹீலிங் மெமரிஷம் இவனை வந்து மெமரி படுத்திட்டான் இவன் சொல்கிறதுக்குலாம் ஆடுறான் அப்படின்னா அந்த பிரெயின் வாஷ் அப்படின்னு சொல்கிற மூளைச்சலவைன்னு சொல்கிறோம் இல்லையா அந்த மூளைச்சலவை பண்ணக்கூடிய அமைப்பை முறியடிக்கக்கூடியது அல்லது இறைவன் மேலே செலுத்தக்கூடிய அமைப்பு அந்த இருக்கு கடுமையாக கோபக்காரர் எதுக்குமே கண்ட்ரோல் ஆக மாட்டான் ஒரு தடவை தீப்பாஞ்சாமெண்டை கூட்டிகிட்டு போய் அந்த அம்பாவை பார்த்த உடனே அதில் இருக்கக்கூடிய கதிர்கள் அவனுடைய வெப்ப ஆற்றலெல்லாம் இழுத்துக்குது அவனுக்கு புத்திசானத்தை தெளிவு வைக்கிறது இது ஹீலிங் பவர் கொடுக்குறா புத்திசானத்தை தெளிய வைக்கிறாள் நீ ஒரு நாள் மூளைச்செலவு செய்யப்பட்டனால மனைவி வேணாம் பெற்றவங்க வேணாம் குடும்பம் வேணா நான் ஜாக போகிறேன்னு சொல்கிறத அவாய்ட் பண்ணுறானா அவள் தான் தீப்பாஞ்சம்மன் அந்த கதிர்கள் தீப்பாஞ்சம்மன் இருக்குது அறிவியல் சார்ந்தவனுக்கு அது அறிவியல் ஆகும் ஆன்மீகம் சார்ந்தவனுக்கு தீப்பாஞ்சம் அம்மனாகவும் அம்பல் பலன் கொடுக்குறா வாழ்மேல் நின்றவனுக்கு என்னான்னா வாழ்க்கையில் நிறையா சம்பாதிச்சிருப்பான் அல்லது நிறையா நல்லதெல்லாம் செஞ்சுருப்பான் ஒரே ஒரு தாங்க முடியாத சக்தி ஷன நேரம் தான் மனிதனுடைய மரணம் எப்படி தெரியுமா நிலவும் ஷன நேரம் தான் மனசு விட்டானா போச்சு அந்த மனசு விட்டுட்டான் அப்படின்னா அவனை சமாதானமே படுத்த முடியாது ஏதாவது ஒரு செயலை செஞ்சிடும் அவனால் அந்த குடும்பமே தெருவுக்கு வந்துடும் அந்த மாதிரி நேரத்தில் அந்த மேலே இருக்கக்கூடிய அம்மன் இருந்தானே அவன் உடனே ஓடி வந்துடும் வாழ்க்கையினுடைய நுனி பகுதியில் அல்லவா நிற்கிறாய் கத்தி மேலே அல்லவா நிற்கிறாய் கவலைப்படாது நான் இருக்கிறேன் உனக்கு கை கொடுக்குறேன்டா கவலைப்படாது அப்படின்னு சொல்கிறவனால தான் அவள் மேல் மேல் நடந்தவன் சொல்லுவான் வால் மேல் நடந்தவள் அல்ல என்னுடைய வாழ்க்கை மேல் நடக்கவள் என் வாழ்க்கையை வழி நடத்துபவள் தான் அந்த மேல் நடந்த அம்மன் சொல்லி உங்களோட வலியுறுத்தி இந்த அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு பேர்லேயும் உற்கருத்து இருக்குது அதுக்கு உருந்த சக்தியும் இருக்குது அதில் அறிவியல் சார்ந்த விஷயமும் இருக்குதுன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலைவாசி திருப்போணம் அடிமை டி ஆனந்தாழ்வார் வணக்கம்